வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. திருச்செங்கோட்டு வேலவனுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி நட்சத்திரத்தில் வருஷப்படி பாடல் 604 பொற்சித்திர என துவங்கும் திருச்செங்கோட்டு தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் திருச்செங்கோட்டு உறை வேலவன் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தத்த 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 தனதான தனதான. குச்சித்து கொட்டு கொட்டு துக்கச்சத்து குக்கு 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 என மாறா. குச்சிக்கு பட்சி கைக்கு கட்சத்தில் பட்சம் தத்த கொட்டி சுட்டி கொக்கரி குக்குடதாரி குக்குடதாரி. சச்சித்து தொல்புத்தி பட்ச அத்தற்கு ஒப்பித்து அச்சத்து சத்தத்தை சத்தி கொச்சை பதிவாழ்வே. தட்சப்பற்று கர்ப்பத்தில் செல்பற்றை செற்றிட்டு உச்ச சர்ப்ப பொற்றைக்குள் சொக்க பெருமாளே. உச்ச சர்ப்ப பொற்றைக்குள் சொக்க பெருமாளே. பொன் சித்திர பச்சை பட்டு கச்சிட்டு கட்டி பத்ம புட்பத்துக்கு ஒப்ப கற்பித்திளைஞோர்கள் இளைஞோர்கள். புல்பட்டு செப்பத்து பல் கொத்த பொற்று தித்த திட்ப பொற்பில் பெற்றுக்ர சக்கர தனமானார் சக்கர தனமானார். கல் சித்த சுத்த பொய்ப்பித்தத்தில் புக்கு இட்டப்பட்டு கை குத்திட்டு இட்டி சுற்றி திரியாமல் கற்றுற்று சித்திக்கைக்கு சித்திப்ப பட்சத்தில் சொல் கற்பித்து ஒப்பித்து கொற்ற கழல் தாராய். சுற்றி திரியாமல் கற்றுற்று சித்திக்கைக்கு சித்திப்ப பட்சத்தில் சொல் கற்பித்து ஒப்பித்து கொற்ற கழல் தாராய் கொற்ற கழல் தாராய். கொச்சித்து கொட்டு கொட்டு துக்கச்சத்து குக்கு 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 என மாறா. குர்ச்சித்து கொட்டு கொட்டு துக்க அச்சத்து குக்கு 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 என மாறா. குச்சிக்கு பக்ஷிக்கைக்கு கட்சத்தில் பட்சத்தத்த கொட்டி சுட்டி கொக்கரி குக்குடதாரி மாறா. குச்சிக்கு பக்ஷிக்கைக்கு கக்ஷத்தில் பட்சத்தத்த கொட்டி சுட்டி கொக்கரி குக்குடதாரி குக்குடதாரி. சச்சித்து தொல்புத்தி பட்ச அத்தர் கொப்பித்து அச்சத்து சத்தத்தை சத்தி கொச்சை பதிவாழ்வே. தக்ஷ பெற்று கர்ப்பத்தில் செல்பற்றைச் செற்றிட்டு உச்ச சர்ப்ப பொற்றைக்குள் சொக்க பெருமாளே. குக்குடதாரி சர்ச்சித்து தொல்புத்தி பட்ச அத்தற்கு ஒப்பித்து அச்சத்து சத்தத்தை சத்தி கொச்சை பதிவாழ்வே. தக்ஷப்பற்று கர்ப்பத்தில் செல்பற்றை செற்றிட்டு உச்ச சர்ப்ப பொற்றைக்குள் சொக்க பெருமாளே. உச்ச சர்ப்ப பொற்றைக்குள் சொக்க பெருமாளே. சக்கரதனமான கல்சித்த சுத்த பொய் பித்தத்தில் புக்கு இட்டப்பட்டு கைக்குத்து இட்டு இட்டி சுற்றி திரியாமல் கற்றுற்று சித்திக்கைக்கு சித்திப்ப பட்சத்தில் சொல் கற்பித்து ஒப்பித்து கொற்ற கழல் தாராய். கற்றுற்று சித்திக்கைக்கு சித்திப்ப பட்சத்தில் சொல் கற்பித்து ஒப்பித்து கொற்ற கழல் தாராய். தனமான சக்கர தனமான கல்சித்த சுத்த பொய் பித்தத்தில் புக்கு இட்டப்பட்டு கைக்குத்திட்டு இட்டி சுற்றி திரியாமல் கற்று உற்று சித்திக்கைக்கு சித்திப்ப பட்சத்தில் சொல் கற்பித்து ஒப்பித்து கொற்ற கழல் தாராய். சொல் கற்பித்து ஒப்பித்து கொற்ற கழல் தாராய். கொற்ற கழல் தாராய். சத்தி கொச்சை பதிவாழ்வே. உச்ச சர்ப்ப பொற்றைக்குள் சொக்க பெருமாளே. கொற்ற கழல் தாராய். கொற்ற கழல் தாராய். உச்ச சர்ப்ப பொற்றைக்குள் சொக்க பெருமாளே. சக்கர தனமானார் கல் சித்த சுத்த பொய் பித்தத்தில் புக்கு இட்டப்பட்டு கைக்குத்து இட்டு இட்டி சுற்றி தெரியாமல் கற்றுற்று சித்திக்கைக்கு சித்திப்ப பட்சத்தில் சொல் கற்பித்து ஒப்பித்து கொற்ற கழுதாராய் முருகா. குர்ச்சித்து கொட்டு கொட்டு துக்க அச்சத்து குக்கு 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 என மாறா குச்சிக்கு பக்ஷிக்கைக்கு கட்சத்தில் பட்சத்து அட்டை கொட்டி சுட்டி கொக்கரி குக்குடதாரி சர்ச்சித்து தொல் புத்தி பட்ச அத்தர் கொப்பித்து அச்சத்து சத்தத்தை சத்தி கொச்சை பதிவாழ்வே. தக்ஷ பற்று கர்ப்பத்தில் செல்பற்றை செற்றிட்டு உச்ச சர்ப்ப பொற்றைக்குள் சொக்க பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடரே சர்வம் சம்சம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோவர் அரோவர் அரோவர்.